அனைவருக்கும் வணக்கம். என் அன்பு தமிழ் சொந்தங்களே, கல்வி என்பது இரண்டு வகைப்படும். கல்வி என்பது இரண்டு வகைப்படும். ஒன்று பஞ்சபூதங்கள் அடங்கிய உடல் உயிர் கல்வி. உடலும் உயிர், மூச்சுக்காற்று, உடல் உயிர் கல்வி. மற்ற அனைத்து வகை கல்விகளும் பொருளாதாரத்தை மேம்படுத்தி கொள்ள மனிதன் தனக்குத்தானே ஆக்கிக்கொண்ட கல்வி முறை. நன்கு கவனித்து கொள்ளுங்கள். ஒன்று, முதலில் உடல் உயிர், உடலும் உயிரும் சேர்ந்த நிலையை பற்றி அறிந்து கொள்வது உடல் உயிர் கல்வி. மற்றொன்று நியாயம், நீதி, நேர்மை, உண்மை, சத்தியம் இவைகள் அடங்கிய வாழ்வியல் கல்வி. இந்த இரண்டு வகை கல்விதான் உலகத்திலேயே உயர்ந்த கல்வி, உண்மையான கல்வி. மற்றவை எல்லாமே மனிதன் தன்னுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்ள தான் கண்டுபிடித்த வழிமுறைகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு கல்வி. அப்போ மேன்மையான கல்வின்னு சொன்னால் எது? உண்மையான கல்வின்னு சொன்னால் எது? உயர்ந்த கல்வின்னு சொன்னால் எது? நியாயத்தின் கல்வி என்றால் என்ன சொல்லு? எல்லா மக்களுக்கும் உதவக்கூடிய கல்வி என்றால் எது? உலகமெல்லாக்கெல்லாம் நிம்மதியாக வாழக்கூடிய அளவிற்கு உரிய கல்வி என்றால் எது என்றால் அதுதான் ஒன்று உடலுயிர் கல்வி, இரண்டாவதாக நியாயம், நீதி, நேர்மை, உண்மை, சத்தியம் இவைகள் அடங்கிய வாழ்வியல் கல்வி. நல்லா தெரிஞ்சுக்கங்க, இதுதான் உண்மை. உலகம் இன்று வரை சுழன்று கொண்டிருக்கின்றதென்றால் நியாயமாக, நீதியாக, நேர்மையாக, உண்மையாக, சத்தியமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் வாழ்ந்து கொண்டிருப்பதன் காரணத்தினால் உலகத்தை இறைவன் நிலையாக வைத்திருக்கின்றான். இப்பொழுது உலகம் அழியும், அப்பொழுது உலகம் அழியும், இப்பொழுது அழியப் போகின்றது. இவை அனைத்தும் மனிதனால் கணக்கிடப்பட்டவை. மனிதனுடைய கணக்கு நிலைக்குமா? அது உண்மையாகுமா? மக்களை மக்களால் ஏமாற்றப்படும் பல சூழ்ச்சிகளிலே இதுவும் ஒன்று.
இப்பொழுது நான் ஒரு விஷயத்திற்கு வருகிறேன். உடல் உயிர்கல்வி இதுதான் மிக மிக முக்கியமானது. மனிதன் தன் உடலை தானே காத்து கொள்ள வேண்டும். மனித இனம் இந்த உலகத்தில் வாழ வேண்டுமென்றால், நிம்மதியாக வாழ வேண்டுமென்றால், நலமாக வாழ வேண்டுமென்றால் ஒவ்வொரு மனிதனும் தன் உடலை பேணி காக்க வேண்டும். உன்னுடைய உடல் உன்னிடத்திலே இருக்கின்றது. உங்களுடைய உடல் உங்களால் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்று. உங்கள் உடலை பாதுகாப்பதை காட்டிலும் உங்களுக்கு வேறு என்ன வேலை இருக்கின்றது இந்த உலகத்திலே வாழ்வதற்கு? கேட்கின்றேன், நான் கேட்கின்றேன், இந்த உலகத்திலே நீங்கள் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றீர்கள். நீங்கள் இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டால், வாழ வேண்டும் என்று தேவை ஏற்பட்டால், ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்திலே நீண்டு வாழ வேண்டும், நீடோடி வாழ வேண்டும், சலகம் சமமாக வாழ வேண்டும், நலமாக வாழ வேண்டும், நல்ல நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம், ஆசைப்படுகின்றீர், ஆசைப்படுகின்றேன். இதுதானே உண்மை. ஒவ்வொரு மனிதனும் நலமாக வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அவன் உடலை அவன் எப்படி பேணி பாதுகாக்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இதுதான் உண்மை. ஐயா வைத்தியரே, எனக்கு ஏதோ ஆகின்றது, ஏதேதோ நடக்கின்றது, அதை நீயே அறிந்து கொள்ள முற்பட வேண்டும். உன் உடலில் என்ன செய்கின்றது, எப்படி செய்கின்றது, என்னவெல்லாம் செய்கின்றது என்பதை நீ அறிந்து கொள்ள முற்பட வேண்டும். அந்த காலத்திலே, அந்த காலம் என்பது நமது தாயாருக்கு தாயாருடைய காலத்திலெல்லாம் நம்முடைய தாயாருடைய தாயார் நம்முடைய உடலை அவர்தான் பாட்டி என்று கூறினோம். அவர்கள் நம் உடலை பேணி பாதுகாக்கும் வழிமுறைகளை சொல்லிக் கொடுத்தார்கள் நம்முடைய தாய்மார்களுக்கு. நம்முடைய குழந்தைகள் பிறந்தவுடன் நம்முடைய தாய்மார்களுக்கு பாட்டியாகிவிட்டார்கள். நம்மளுடைய பாட்டி நமக்கு என்ன செய்கிறதோ அதை நம்முடைய தாயார்கள் இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தலைமுறை ஏமாந்து விட்டது. சுமார் இரண்டு மூன்று தலைமுறைகளுக்கு முன்னால் நாம் ஏமாற்றப்பட்டு விட்டோம். நிச்சயமாக ஏமாற்றப்பட்டு விட்டோம். செயற்கை முறையிலே பூச்சாண்டி காட்டி விட்டார்கள்.
நிச்சயமாக இறைவன் ஒவ்வொரு உயிரையும், இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு சில காலங்கள் கொடுத்திருக்கின்றான். அந்த காலங்களிலேயே மனிதனுக்கு ஒரு காலம் உண்டு. கழுதைக்கு இத்தனை வயது, மாட்டிற்கு இத்தனை வயது, ஆட்டிற்கு இத்தனை வயது, இவர்கள் மனிதனுக்கு இத்தனை வருடங்கள் வயதுகள் என்று கொடுத்திருக்கின்றான். அந்த வயதுகள் வரை ஒரு ஒப்பாக நாம் ஒரு எடுத்துக்கொண்டால் நூறு வருடங்கள் ஒரு மனிதனை வாழ வைக்க வாழ இறைவன் படைத்திருக்கின்றான் என்றால், ஒவ்வொரு உடலும் நூறு வருடங்கள் தன்னைத்தானே பாதுகொண்டு பாதுகாத்து கொண்டு வாழும் வழியில்தான் அமைத்துள்ளான். உயிர் ஒரு உயிர் பிறந்து நூறு வருடங்கள் வரை தன்னைத்தானே பாதுகாத்து வாழும் ஒரு தன்மை, த செல்ஃப் ப்ரொடெக்ஷன் என்று சொல்லக்கூடிய தன்னைத்தானே காத்து கொள்ளும் ஒரு நிலையில்தான் படைத்துள்ளான். அப்படிப்பட்ட நிலையிலே நாம் நம்மை பாதுகாக்கின்றோமோ இல்லையோ, நம் உடல் தன்னைத்தானே பாதுகாத்து கொண்டு இருக்கின்றது. சில அறிகுறிகளை காட்டிக்கொண்டே இருக்கின்றது. காய்ச்சல் வரும் முன்னே, ஜலதோஷம் வரும் முன்னே, எல்லோருக்கும் முதலிலே நோய் வருகின்றதென்றால் எப்படி வருகின்றது, எவ்வாறு வரும், என்னென்ன அடையாளங்கள், அதனுடைய காரணங்கள் என்னென்ன, காரியங்கள் என்னென்ன, இவைகளை தெல்ல தெளிவாக நமது மூதாதையர்களாகிய நமது தமிழர் மூதாதையர்களாகிய நம்முடைய தமிழர்கள் நம்முடைய அறிவு வழி வந்த அறிவு சிறந்த அற்புதமான அறிவு படைத்த அன்பு தமிழ் சொந்தங்கள் நம்முடைய மூதாதையர்கள் நமக்கு சொல்லிவிட்டுத்தான் சென்றிருக்கின்றார்கள், எழுதி வைத்துவிட்டுத்தான் சென்றிருக்கின்றார்கள். நாம் அதை ஏன் பின்பற்றவில்லை? அதை பின்பற்ற ஏன் நாம் மறுக்கிறோம் அல்லது உதாசீனப்படுத்துகிறோம்? உடல் நலமாக இருக்க வேண்டும் ஆசைப்படுகிறோம், உடலை நன்றாக வைத்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். ஆசைப்பட்டால் போதுமா? ஆசைப்பட்டால் போதுமா? காரியம் நடக்க வேண்டாமா? இனிப்பு இதோ சாப்பிடுகிறேன் என்று வெறுவிரலை வைத்து விட்டால் இனிப்பாகி விடுமா?
ஏட்டுச் சுரைக்காய் கறிக்குதவுமா என்று சொல்வார்கள். ஏட்டுச் சுரைக்காய் ஒரு புத்தகம், அது ஏடு, அதில் வரையப்பட்டுள்ளது சுரக்காய் படம். அதை எடுத்து கறி சமைத்து விட முடியுமா என்பதுதான் ஏட்டுச் சுரக்காய் கறிக்குதவுமா என்பது. ஏட்டுச் சுரக்காய் கறிக்குதவுமா? படத்தில் வரையப்பட்ட படம் அது கறியாக்கிவிட முடியுமா? நாம் சமைத்து விட முடியுமா? ஏட்டுச் சுரக்காய் கறிக்குதவாது. நாம் சொல்ல வேண்டிய காரியங்களை செய்யாமல் இருக்கிறோம். நம் உடலை பாதுகாக்கும் விதத்தை எப்படியெல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்பதை நமது முன்னோர்கள் தமிழர்கள், இதையும் நீங்கள் நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். உலகத்திலேயே அனைத்து வகையான மருந்துகளும் அனைத்து வகையான நோய்களுக்கும் மருந்துகள் இருக்கின்றதென்றால் அது தமிழனிடம் இருக்கின்றது. We have it, the medicine for all diseases in the world. All diseases, all diseases. நோய் எப்படி வருகின்றது, ஏன் வருகின்றது, அதை பின்னர் பார்ப்போம். அனைத்து வகையான நோய்களுக்கும் மருந்து தமிழனிடம் இருக்கின்றது. தமிழனிடம் மருந்து இல்லை என்றால் உலகத்தில் எங்குமே மருந்தில்லை. எங்குமே மருந்து இல்லை என்றால் தமிழனிடம் மருந்து இருக்கின்றது. இதை நீ எப்படி சொல்லுகிறாய்? நீ என்ன அனைத்தும் அறிந்தவனா? அனைத்தும் தெரிந்தவனா? அந்த அளவுக்கு அறிவு படைத்தவனா? எல்லா வகையிலும் மருத்துவத்தில் சிறந்தவனா? அப்படித்தான் நீங்கள் என்னை கேட்கின்றீர்கள் இல்லையா? நான் படித்தவரை உங்களிடம் கூறுகின்றேன். என் அன்பு செல்வங்களே, அன்பு சொந்தங்களே, தமிழ் தமிழ் இன்ப சொந்தங்களே, நான் கற்றதுவை உங்களிடம் கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. அன்று சித்தர்கள் எழுதி வைத்து சென்ற அந்த ஓலைச்சுவடியிலே என்ன சொல்லியிருக்கின்றார்கள் என்பதை உங்களிடம் கூறுகின்றேன். நான் படித்திருந்ததினால், அதை படித்து வந்ததினால், ஆர்வத்துடன் கற்றதினால் உங்களிடம் கூறுகின்றேன். நான் ஒன்றும் புதிதாக எதையும் கண்டுபிடிக்கவில்லை. அந்த அளவிற்கான தகுதியோ திறமையோ படைத்தவன் நான் அல்ல, அதை உருவாக்கியவன் நான் அல்ல. எனது மூதாதையர்கள் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாக என்னை யார் வழி வந்தேனோ அவர்கள், எப்படி வந்தேனோ அவ்வழி அவர்கள் சொல்லிய அந்த மருத்துவங்களை நான் உங்கள் இத்தனையோ வகையான கல்விகள் தமிழரிடம் இருக்கின்ற ஒரு கல்வி இரண்டு கல்வி அல்ல. இப்பொழுது நான் மருத்துவ கல்வியை நான் கற்றதினால், உங்களிடம் படித்ததினால், அதை தெரிந்து கொண்டதினால் உங்களிடம் கூறுகின்றேன்.
உண்மை என்னவென்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் சித்தர்கள் சொன்ன, நம்முடைய மூதார்களாகிய சித்தர்கள் சொன்ன அந்த கல்வியை நீங்கள் தெரிந்து கொள்ள ஆசைப்படுங்கள். இப்பொழுது தமிழ் மக்கள் புரட்டி புரட்டி பார்த்து வருகின்றார்கள் தமிழர்கள் சொன்ன அந்த அற்புத மருத்துவத்தை. திரும்பி பார்த்து விட்டான் தமிழன், திருப்பி பார்க்கிறான் இப்பொழுது தமிழன். திரும்பிவிட்டான் தன்னுடைய முற்காலத்தில் நம் மூதாதையர்கள் செய்த உண்மைகளை கண்டுகொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகின்றான். இன்று இப்பொழுது கீழடியில் நமக்கு கிடைத்திருக்கின்றது. மொஹஞ்சதாரோ கரப்பாவில் உள்ள எழுத்துக்களை பற்றி நமது விவரம் சொல்லுங்கள் என்று சொல்லுகின்றார் நமது தமிழக முதல் அமைச்சர் உயர் திரு மாண்புமிகு மதிப்பிற்குரிய மு க ஸ்டாலின் அவர்கள். பல கோடி தருகின்றேன் என்கின்றார்கள். நான் இப்பொழுது உங்களிடம் கேட்கின்றேன், எனது ஊர் அன்னவாசல். அன்னவாசல் பக்கத்திலே இருக்கின்றது சித்தன்னவாசல். சித்தன்னவாசல் என்ற பெயர் வர காரணம் என்ன என்று நான் தேடி தேடி அலைகிறேன், அலைந்தேன், அலைகின்றேன். வேறு யாரும் சரியான பெயர் வைத்திருப்பார்களோ என்று இருக்குமோவென்று. சித்தன்னவாசல் என்ற பெயர் ஏன் வந்தது? காரண பெயரா? என்ன பெயர் சித்தன்னவாசல் என்று பெயர் வர காரணம் என்ன கேட்கின்றேன். பல மக்களிடம் கேட்டுவிட்டேன். ஃபேஸ்புக்கில் கூட நான் போட்டிருக்கின்றேன். சித்தன்னவாசல் என்று பெயர் வர காரணம் என்னவென்று கூறினால் ரூபாய் இரண்டாயிரம் பரிசு தருகின்றேன் என்று. இப்பொழுது கூறுகிறேன், ரூபாய் ஐந்தாயிரம் பரிசு தருகின்றேன். ஐந்தாயிரம் நான் பரிசு தருகின்றேன் சரியான விளக்கம் தருபவர்களுக்கு. சரியான விளக்கம் தருபவர்களுக்கு. அது சரியான விளக்கமாக இருக்க வேண்டும். திரும்ப திரும்ப உங்களிடம் கூறுகின்றேன், உண்மையான சரியான ஒரு விளக்கமாக இருக்க வேண்டும். யார் சொன்னாலும் அவர்களுக்கு ரூபாய் ஐந்தாயிரம் என்னுடைய நிலைக்கு என்னிடம் இருப்பதை நான் உங்களிடம் கொடுக்கின்றேன் என்றேன். இல்லை, எனக்கு பத்தாயிரம் தான் வேண்டும், நான் தந்தால் நான் சொல்கிறேன் என்று சொன்னால் ஓகே, நிச்சயமாக அதையும் தருவதற்கு தயாராகவே இருக்கின்றேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதை யார் முன்னிலையில் கொடுக்க வேண்டும் என்று சொன்னாலும் அவர்கள் முன்னிலையில் அவர்கள் ஒத்துக்கொண்டால், அவர்கள் ஏற்றுக்கொண்டால் அவர்கள் முன்னிலையில் நான் கொடுக்கிறதுக்கு தயாராக இருக்கின்றேன்.
இதுதான் தமிழன், தமிழனுடைய உண்மை பண்பாடு, தமிழனுடைய பண்பாடு. நாம் அறிந்தவதை நாம் நம் நம் பின்னோர், நம் பின் வரக்கூடியவர்களுக்கு, நம் தலைமுறைக்கு விட்டு செல்ல வேண்டியது, எடுத்து சொல்லி செல்ல வேண்டியது, ஆதாரத்துடன் அறிவிக்க வேண்டியது நம்முடைய கடமை. அந்த கடமையில் நாம் விட்டுவிடாமல் இருக்க வேண்டும். அந்த கடமையை நாம் விட்டுவிடக்கூடாது. அதுதான் அடிச்சுவடு, அதுதான் சரித்திரம். இன்று நாம் வரைந்து விடுவோம். இன்னும் சில நாட்களிலே நமக்கு பின்னால் நம் இனம் வரும், அது சொல்லும் நம்மை பற்றி. அப்படி ஒரு விஷயத்திலே நம்மளது நான் வேறு திசையில் செல்கின்றேன் என்று நினைக்க வேண்டாம். இதை உங்களிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். மருந்து என்னும் அதிகாரம், மருந்து என்னும் அதிகாரம் பற்றி நம் தமிழர்கள் சொன்னதை நான் உங்களிடம் சொல்லுகின்றேன். முதலில் எடுத்தவுடன் மருத்துவர்கள் எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்று வரைமுறைகளாம் சொல்லியிருக்கின்றார்கள். நிறைய சொல்லியிருக்கின்றார்கள். சொல்ல நம்மால் முடியவில்லை. இருந்தாலும் சிலவற்றை உங்களிடம் நம் உடலை நாம் காத்துக்கொள்ளும் வழிமுறைகள், நம் உடலை நாம் கற்றுக்கொள்ள சில வழிமுறைகள். திண்ணம் இரண்டொக்க சிக்க வடக்காமற் பெண்ணின் பால் ஒன்றை பெருக்காமல் உண்ணுங்கால் நீர்கருக்கி மோர் பெருக்கி நெய்யுருக்கி உண்பவர்தம் பேருரைக்கின் போமே பிணி. திண்ணம் இரண்டொக்க, திண்ணம் என்றால் பட்டக்ஸ் என்று சொல்லுகின்றோமே, அதை தான் திண்ணம் இரண்டொக்க, அதான் திண்ணை என்று பெயர் வைத்தால் அமரும் இடம். திண்ணம் இரண்டொக்க சிக்க அடக்காமல், சிக்க என்றால் மலம் சிக்க வைக்காமல், அடக்குதல் என்றால் நீரை அடக்காமல், திண்ணம் இரண்டொக்க சிக்க அடக்காமல் பெண்ணின் பால் ஒன்றை பெருக்காமல், பெண்களிடம் செய்யும் போகத்தை அதிகம் செய்து விடாமல், அதிகமாக செய்தால் உடல் அசதி ஏற்படும், உடல் குன்றும். பெண்ணின் பால் ஒன்றை பெருக்காமல் உண்ணுங்கால் நீர் கருக்கி தண்ணீரை சுட வைத்து, மோர் பெருக்கி நிறைய மோர் சேர்த்து கொண்டு, நெய் உருக்கி நெய்யை சிறிதளவு எடுத்து உருக்கி அந்த சாதத்திலே போட்டுக்கொண்டு உண்பவர் தம் பேருரைக்கின் போமை பேணி. எப்படி சாப்பிடக்கூடியவர்கள் அவர் பெயரை சொன்னாலே நோய் பக்கத்தில் வராது. திண்ணம் இரண்டுள்ளே சிக்க அடக்காமற் பெண்ணின் பால் ஒன்றை பெருக்காமல் உண்ணுங்கால் நீர்கருக்கி மோர்பெருக்கி நெய்யுருக்கி உண்பவர் தம் பேருரைக்கின் போமே பிணி. பாலுண்போம் எண்ணெய் பெறின். நான் அடுத்த வீடியோவிலே இதை பற்றி விஷயங்களை உங்களால் கூறுகின்றேன். நன்றி, வணக்கம்.